வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு குறையுமா? பிரசாந்த் கிஷோர் தகவல். அதாவது என்னவென்றால், தற்பொழுது தமிழகத்தையே பேரதிர்ச்சியாக்கி தமிழக மக்களையே பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கத்தக்க விஷயமாக மாறியிருக்கிறது தான் இந்த ஒரு கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராயத்தின் வந்து பார்த்திங்கன்னா சம்பவம். இந்த ஒரு சூழ்நிலையில் இது மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் பேசும் பொருளாக மாறியிருப்பதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நம்முடைய திமுக மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவை வந்து இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது குறிப்பிட்ட இடங்களில் அப்படின்றத பிரசாந்த் கிஷோரை சொல்லியிருக்காராம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்றம் தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா வர இருக்கிறது, உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த ஒரு தேர்தலில் பெரும்பான்மையான ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா கிட்ட முடியுமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருப்பதை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு நம்மளுடைய திமுக தரப்புக்கு. என்னன்னா ஆதரவை வந்து தமக்கு தம் வசம் வந்து பார்த்திங்கன்னா படுத்தணும் அப்படின்றதுக்காக இருக்காரு பிரசாந்த் கிஷோர். அதனால திமுகவும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா இடங்கள்ல ஆதரவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த ஒரு சம்பவம் திமுக ஆட்சியின் மேல் தான் வந்து பார்த்திங்கன்னா போடப்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய ஆட்சியில் தான் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு போன வருடம், அதே போன்று இந்த வருடம் நடந்ததுனால பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு குறையலாம் அப்படின்றதான் வந்து சொல்லக்கூடிய கருத்து. ஏன்னா தற்போது ஆந்திராவிலும் இதே மாதிரி நடந்திருக்குங்க. ஆந்திராவில் இது மாதிரினா இந்த மாதிரி விஷயம் நடக்கலை, ஆளுங்கட்சியாக இருந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களால் அங்கே வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது எதிர்கட்சியாக மாறியிருக்கார். அங்கே எதிர்கட்சியாக இருந்த சந்திரபாபு நாயுடு இப்போ தற்போது ஆளுங்கட்சியாக மாறியிருக்கார். ஸோ அதே ஃபார்முலா இது டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி தற்பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்கிறது ஆளுமை. அது வந்து பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய செயல்பாடுகள். அதே தமிழகத்தை எடுத்துக்கினா தமிழகத்தில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்து பூதாங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா போதை வந்து பொருட்கள் அதிமுக அதாவது தி அதிமுக ஆட்சியில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர்களும் முக்கிய தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லி கொண்டிருக்க இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தை மாற்றணும், மாற்று ரீதியிலான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய பொதுமக்கள் யோசிக்கக்கூடிய ஒரு தகவல். அதை வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து சிந்தித்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிப்பார்கள். அதனால கொஞ்சம் இந்த தடவை திமுகவுக்கு அப்படி இப்படி போகிறதுனால தனிச்சு நின்று போட்டியிடுவதோ இல்லை கூட்டணியின் பலத்தை காமித்து போட்டியிடுவதோ அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான முன்னெடுப்புகளை தீவிரமாக்கணும் அப்படின்றதான் நம்முடைய திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால பெரும் வகையில வந்து ஆதரவு மாறலாம், சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் பாசிபிலிட்டியும் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.